அவருடைய புத்தகம் முஅத்தாவிலும் இன்னும் பல கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிறது. சஹீஹான அறிவிப்பாக சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நாங்கள் ஏவப்பட்டோம். யதஅ அர்-ரஜுலு யதுல் யும்னா, இந்த வலது கையை அலா திராஇஹில் யுஸ்ரா, இந்த மணிக்கட்டு இந்த பகுதியின் மீது வைத்து, இந்த இந்த வலது கையை இந்த மணிக்கட்டின் மீது வைப்பது வைப்பதற்கு தொழுகையிலே நாங்கள் ஏவப்பட்டோம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். இப்ப இந்த வலது கையை இதன் மீது வைப்பது சுன்னா, இந்த வலது கையை இதன் மீது வைப்பது சுன்னா. மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல், இந்த வலது கையை கொண்டு இந்த இடது கையின் மணிக்கட்டை இப்படி பிடித்துக் கொள்வது. இந்த வலது கையை கொண்டு இந்த இடது கையின் மணிக்கட்டை இப்படி பிடித்துக் கொள்வது. இந்த மூன்றும் தான் சஹீஹான அறிவிப்பை கொண்டு வரக்கூடிய செயல்கள். மீதி அனைத்தும் வரக்கூடிய செயல்கள் அனைத்தும் பலகீனமான அறிவிப்புகளை கொண்டு வரக்கூடிய செயல்கள். ஹதீஸ் தான். அந்த ஹதீஸ் தரம் உள்ளதாக இல்லை, பலகீனமான பலகீனமானதாகத்தான் இருக்கிறது. உதாரணமாக தொப்புளுக்கு கீழே கைகளை கட்டுதல், இது பலகீனமான அறிவிப்பு. சஹீஹான அறிவிப்பு இருக்கும் பொழுது பலகீனமான அறிவிப்பை ஏற்றுக்கொள்வது ஹதீஸ் கலையுடைய முறை கிடையாது. இப்ப சஹீஹான அறிவிப்பின்படி மூன்று விதமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப தக்பீரை கட்டியதாக இருக்கின்றது. ஒன்று, இந்த வலது கையை இந்த இடது கையின் மேற்பகுதியில் வைப்பது, அலா சதுரி, நெஞ்சின் மீது. இரண்டாவது, இந்த வலது கையை இந்த மணிக்கட்டு இந்த மணிக்கட்டின் மேலே வைப்பது, எந்த இடத்தில் வைக்க முடியுமோ அந்த இடத்தில் அதை வைத்துக் கொள்ளலாம். மூன்றாவது, இந்த வலது கையை இந்த மணிக்கு இந்த இடது கையினுடைய, இது என்ன சொல்றது இந்த பகுதி, இந்த மணிக்கட்டை மணிக்கட்டை பிடித்துக் கொள்வது. இந்த மூன்றும் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா இந்த முறையில். புரிந்ததா? இப்ப இரண்டாவது சுன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த முறைகளின்படி கைகளை தொழுகையிலே கட்டுவது. மூன்றாவது, ரஃபஉல் யதைனி மத்மூமத்தில் அஸாபிஅ அல் மம்தூதா ஹத்வல் மன்கிபைனி அவில் உதுனைன். கைகளை உயர்த்தும் பொழுது இந்த கைகள் அனைத்தையும் இணைத்து, இந்த கைகள் அனைத்தையும் இந்த கைகள் அனைத்தையும் இணைத்து இந்த கைகளை நேராக ஆக்கி, இப்படிலாம் இல்ல, நேராக ஆக்கி ஹத்வல் மன்கிபைன், தோல் புஜம் வரையாவது, அவ் அல் உதுனைன், காதுடைய தோணைகள், அந்த சோனை, இந்த காதுடைய சோனை அளவாக தொடுவது கிடையாது, காதுடைய சோனை அளவுக்காவது உயர்த்துவது சுன்னா. கைகளை நெருக்கமாக இணைத்து நேராக அந்த கைகளை வைத்து காதுடைய சோனை அளவாவது அல்லது தோல் புஜம், ஹதுவல் மன்கிபைன், இது தோல் புஜம், இதுவரை உயர்த்துவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா. எப்போதெல்லாம்? இந்த தக்பீரில் அவ்வல், முதல் தக்பீரின் பொழுது, முதல் தக்பீரின் பொழுது, வஇந்த ருக்கூ, ருக்கூவிற்கு செல்லும் பொழுது, வரஃபஅ மின்ஹு, ருக்கூஇலிருந்து எழுந்திருக்கும் பொழுது, வஇந்தல் கியாமி மினத் தஷஹுதில் அவ்வல் இலா ஸலாசா, முதலாவது தஷஹுதிலிருந்து மூன்றாவது ரக்அத்துடைய தஷஹுதுக்கு எழு மூன்றாவது ரக்அத்திற்கு எழுந்திருப்பது, மக்ரிபுடைய நேரத்திலோ அல்லது இஷாவுடைய நேரத்திலோ துஹருடைய நேரத்திலோ அல்லது அஸருடைய நேரத்திலோ இரண்டாவது அத்தஹியாத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய நிலையிலும் கைகளை உயர்த்துவது. அப்போ ஆரம்ப தக்பீரில் கைகளை உயர்த்தி தக்பீரை கட்ட வேண்டும். அதற்கு பிறகு ருக்குவிற்கு செல்லும் பொழுது கைகளை உயர்த்தி ருக்குவை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு ருக்குவிலிருந்து எழுந்திருக்கும் பொழுதும் கைகளை உயர்த்தி தக்பீரை கூற வேண்டும். அதற்கு பிறகு இரண்டாவது அத்தஹியாத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுது. இப்ப இந்த முறைகளில் எல்லாம் கைகள் அனைத்தையும் இணைத்து நேராக ஆக்கி தக்பீரை கூறுவது எதுவரை? ஹதுவல் மன்கிபை, தோல் புஜம் வரையாவது அல்லது காதுடைய சோனைகள் அளவு. தொடுவது சுன்னா கிடையாது, தொடுவது சுன்னா கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒன்றை நாம் செய்வது ஏற்றமானது கிடையாது. சிலர் பக்குவத்திற்காக அல்லது காது உரை காது வரை உயர்ந்து விட்டதா என்பதற்காக நாங்கள் தொடுகிறோம் என்றெல்லாம் சுன்னாவிற்கு விளக்கம் கொடுக்க கூடாது. இதை செய்வது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறை. ஆனால் ஷேக் இப்னு பாஸ் அவர்களிடத்தில் ஒரு கருத்து இருக்கிறது. ருக்கூஇற்கு ருக்கூஇலிருந்து எழுந்திருந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறும் பொழுது கைகளை கட்டுவது ஷேக் இப்னு பாஸுடைய ஒரு கருத்து. அது அவர்களுடைய ஹதீஸின் அடிப்படையில் அவர்கள் புரிந்த கருத்து. அது இந்த கருத்து பல உலமாக்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக இல்லை. உதாரணமாக ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் இதை பித்ஆ என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் என்று சொல்கிறார்கள் அவங்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை கொண்டு. ஷேக் இப்னு பாஸ் இதை சுன்னாவுடைய தரத்தில் கொண்டு வருகிறார்கள் அவர்களுக்கு கிடைத்த ஆதாரங்களை கொண்டு. அதனால் இதை ஒழுக்கத்தோடு அதபோடு தான் நாம் பார்க்க வேண்டும். அவர்களின் புரிதல் அது, இவர்களின் புரிதல் இது. எந்த புரிதலை கொண்டு எமக்கு சரி என்று படுகிறதோ அந்த இரண்டையும் எடுத்துக்கொள்வதில் தவறு ஏதும் கிடையாது. அப்போ இதுவரை பார்த்திருப்பது என்ன? கைகளை உயர்த்துவது, கைகளை உயர்த்துவது காதுடைய சோனை அல்லது தோல் புஜம் வரை, அல்லது கைகளை இந்த மூன்று அடிப்படையில் கட்டுவது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா தகல ஃபி ஸலா கப்பர், அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நுழைந்தால் தக்பீர் சொல்லுவார்கள். வ ரஃபஅ யதை, கைகளை உயர்த்துவார்கள். வ இதா ரகஅ ரஃபஅ யதை, தக்பீர் ருக்குவிற்காக தக்பீரை கூறினால் கைகளை உயர்த்துவார்கள். வ இதா கால சமிஅ அல்லாஹு லிமன் ஹமிதா, அப்போதும் கைகளை உயர்த்துவார்கள். வ இதா காம மின் ரக்அத்தைனி ரஃபஅ யதை, இரண்டாவது ரக்அத்திலிருந்து எழுந்திருக்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதர் கைகளை உயர்த்துவார்கள். இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். மூன்று சுன்னாக்களை இதுவரை பார்த்திருக்கிறோம். நான்காவது சுன்னா, தொழுகையுடைய ருக்கூஇல் சுஜூதில் ஓதக்கூடிய தஸ்பீஹ் தஸ்பீஹ்களை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கூறுவது. தொழுகையில் ஓதக்கூடிய ருக்கூஇலே சுஜூதிலே ஓதக்கூடிய அந்த தஸ்பீஹ்களை ஒன்றிற்கு மேற்பட்ட முறை கூறுவது. ஒரு முறை கூறுவது என்ன? வாஜிபா? வாஜிபா ருக்குனா? வாஜிபா ருக்குனா? விட்டால் என்ன சட்டம்? சஜிதா சஹ்வ் ஒரு முறை செய்தால், ஒரு முறை செய்வது வாஜிப், ஒரு முறை செய்வது வாஜிப். ஓதித்தான் ஆக வேண்டும். ஓதவில்லை என்றால் தொழுகை முழுமையாகாது. முழுமையாகும் எப்போது? சஜிதா சஹ்வ் செய்ய முடியும். அப்ப இரண்டாவது முறை மூன்றாவது முறை கூறுவது சுன்னா. இரண்டாவது முறை மூன்றாவது முறை கூறுவது சுன்னா. எவ்வளவு நேரம் கிடைக்குமோ அவ்வளவு முறை கூறிக்கொண்டே இருக்கலாம். சுப்ஹான ரப்பியல் அஸீம் எப்போது? ருக்கூஇலே. சுப்ஹான ரப்பியல் அஅலா எப்போது? சுஜூதில். அப்ப இந்த முறைப்படி இந்த சுன்னாக்களை செயல்படுத்துவது, ஒரு முறைக்கு மேல் ருக்கூஇலும் சுஜூதிலும் சுப்ஹான ரப்பியல் அஅலா சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று கூறுவது. இது யாரிடத்திலே சுன்னா? ஷேக் இப்னு பாஸ் அவர்களுடைய கருத்தின் அடிப்படையில் இது சுன்னா. இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ், அஹ்மது பின் ஹம்பல் அவர்களுடைய அடிப்படையில் இது வாஜிப், ஒரு முறைக்கு மேல் சொல்லுவது. அவங்க அவர்களுடைய புரிதலின் அடிப்படையில் இது ஷேக் இப்னு பாஸ் அவருடைய புத்தகத்தில் இருந்து நாம் படிப்பதால் ஒரு முறை கூறுவது, ஒரு முறைக்கு மேல் சொல்லுவது சுன்னா. அஸ்-சுன்னத்துல் காமிஸா, ஐந்தாவது, ما زاد على قول ربنا ولك الحمد بعد القيام من الركوع وما زاد عن واحدة في الدعاء بالمغفرة بين السجدتين. அந்த ருக்கூஇலிருந்து எழுந்திருக்கக்கூடிய அந்த நிலைக்கு வரும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று இமாம் அவர்கள் கூறும் பொழுது நாம் என்ன சொல்ல வேண்டும்? ரப்பனா வலக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா லக்கல் ஹம்த், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த். இந்த மூன்றும் சஹீஹான அறிவின் அறிவிப்பின் அடிப்படையில் வரக்கூடியதுதான். அதோடு சேர்த்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. ஹம்தன் சொல்லுங்கள், ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்ற பிரார்த்தனையை சேர்த்து சொல்வது சுன்னா. பிரார்த்தனையை சேர்த்து சொல்வது சுன்னா. ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று கூறுவது வாஜிப். அந்த ஒரு வார்த்தையை மட்டும் கூறுவது வாஜிப். அதோடு சேர்த்து வரக்கூடிய மற்ற பிரார்த்தனைகளை கூறுவது சுன்னா. அப்ப சுப்ஹான ரப்பியல் அஸீம் ஒரு முறை கூறுவது வாஜிப், இரண்டாவது முறை உயர்த்தி கூறுவது சுன்னா. அப்ப ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று மட்டும் கூறுவது வாஜிப், ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று கூறுவது சுன்னா. அதோடு சேர்த்து தொழுகைக்கு இடையிலே வரக்கூடிய சஜிதாவர்களுக்கு சஜிதாவிற்கு இடையிலே வரக்கூடிய ரப்பிக்ஃபிர்லி என்ற வார்த்தையை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கூறுவதும் சுன்னா. ஆறாவது சுன்னா, ஜஅலு الرأس ஹியால் அத்-தஹ்ரி ஃபி ருக்கூ. தொழுகையுடைய ருக்கூஇல் முதுகையும் கழுத்து பகுதியையும் நேராக வைத்து ருக்கூ செய்தல். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். தொழுகை முதுகையும் கழுத்தையும் தலையும் தொழுக முதுகையும் தலையையும் நேராக வைத்து ருக்கு செய்தல். இது எப்படி இருக்கு? முதுகு வேற இருக்கு, தலை மேல இருக்கு. இது இப்ப இந்த முறைப்படி செய்வது சுன்னா கிடையாது. தொழுகை முழுமையாக சுன்னாவின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் முதுகையும் தலையையும் நேராக வைத்து ருக்கு செய்தால்தான் அந்த ருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ருக்குவிற்கு சமம். இப்போ ருக்குவுடைய சட்டம். அதற்கு பிறகு அஸ்ஸுன்னத்து ஸாபிஆ, ஏழாவது சுன்னா முஜாஃபத்துல் அப்தைனி அனில் ஜம்பைனி வல் பத்னி அனில் ஃபഖதைனி வல் ஃபഖதைனி அனிஸ் சாகைனி ஃபி சுஜூத். தொழுகையிலே சுஜூது செய்யும் பொழுது இரண்டு முழங்கைகளை விலாப்புறத்தை விட்டு உயக்கி இப்படி ஒட்டி இருக்காம, இப்படி இந்த முறைப்படி இந்த கை இரண்டு ஒட்டி இருக்காம விலக்கி வைத்தல், விலக்கி வைத்தல் ஒரு சுன்னா. அதோடு வயிற்று பகுதியை தொடை பகுதியில் இருந்து விலக்கி வைத்தல், வயிற்று பகுதியை தொடையோடு ஒட்டி இருக்காமல் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒட்டி இருக்காம விலக்கி வைத்தல். மூன்றாவது தொடைகளை கெண்டை காலை விட்டும் விலக்கி வைத்தல், அந்த ரெண்டு காலையும் ஒட்டி செய்யாம விலக்கி வைத்தல். அப்ப இதெல்லாம் முழங்கைகளை விலாப்புறத்தை விட்டும், வயிற்றை தொடையில் தொடையை விட்டும், தொடை பகுதியை முழங்கா முழங்காலை தொடை பகுதியை விட்டும் விலக்கி வைத்தல். இந்த மூன்றையும் சுஜூதிலே செய்வது சுன்னா. ஒரு குறிப்பிட்ட சட்டம் என்னவென்றால், பெண்களுக்கு வேறு தொழுகையின் முறை, ஆண்களுக்கு வேறு தொழுகையின் முறை என்றெல்லாம் கிடையாது. தொழுகைக்கு பெண்களுக்கு வேறு தொழுகையின் முறை, ஆண்களுக்கு வேறு தொழுகையின் முறை என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன சுன்னாவின் அடிப்படையில் வருகிறதோ அதுதான் முறை. அவர்களுடைய ஆடையில் வேண்டுமானால் தொழுகையுடைய முறையில் மாற்றம் இருக்கலாம். ஆனால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய எல்லா தொழுகையுடைய